அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான சேர்க்கை கொண்ட ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத கடன் சுமை இருக்குதோ, கஷ்டங்கள் இருக்குதோ, எதிரி தொல்லை இருக்குதோ, அவங்கெல்லாம் அந்த குறிப்பிட்ட பிரச்சனைகள் நம்மளை விட்டு நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் நமக்கு கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி, ஆடி மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி இருக்குது. மாதந்தோறும் நமக்கு சங்கடகர சதுர்த்தி திதியானது வருங்க. ஆனால் அது எல்லாத்தையும் விட சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு பார்க்கும்போது விநாயகர் சதுர்த்திக்கு முன்பு வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி. இந்த ஒரு நாளில் நம்ம விநாயகர் வழிபாடு விரதம் இருந்தோ விரதம் இருக்காமலோ வழிபாடு செய்யும் போது நம்ம மீதி இருக்கிற அந்த பதினோரு சங்கடகர சதுர்த்தியும் வழிபாடு செஞ்சதற்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் என்பது குறித்தும், ஒரு குறிப்பிட்ட இலையில இந்த நாளில் வந்துட்டு தீபம் ஏற்றுனா நம்மளுடைய வாழ்க்கையில் செழிப்பு வந்து ஏற்படும் என்பது குறித்தும் ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேங்க. இவை தவிர குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து சேர்த்து குளிங்க, அதுவும் மாலை நேர குளியல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது என்பது குறித்தும் ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அடுத்தது தீராத கஷ்டங்கள் வந்து ஒரே இரவில் முடிவுக்கு வரத்துக்கு இன்று மாலை நேரத்தில் செய்ய வேண்டிய தேங்காய் பரிகாரம் குறித்தும் ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாயை வச்சு பதினோரு நாட்களுக்குள்ளே நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் நிறைவேறுவதற்கும் கோடீஸ்வர யோகம் பெறுவதற்கும் ஒரு எளிய பரிகாரம் குறித்தும் சொல்லியிருப்பேன். இந்த பதிவுகள் எல்லாமே சென்ற ஆண்டும் நம்மளுடைய சேனலில் வந்து நான் போட்டிருக்கிறேங்க. அதையவே நான் உங்களுக்கு மறுபடியும் வந்து சொல்லியிருப்பேன். ஏன்னா போன தடவை இதெல்லாம் செஞ்சு நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடச்சதா கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ புதுசாக நிறைய பேர் சேர்ந்துருக்கீங்க இல்லையா, அதனால தான் உங்களுக்கு நான் வந்து அந்த பதிவே கொடுத்துருந்தேன். அவசியம் வந்து பாருங்கள். எண்டு ஸ்க்ரீனில் என்னுடைய லிங்க் கொடுக்குறேன். எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது செஞ்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கும். இவை தவிர இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி செவ்வாய்க்கிழமை, முதல் செவ்வாய்க்கு என்ன சிறப்பு இருக்கோ அதே அளவுக்கு இந்த கடைசி செவ்வாய்க்கும் உண்டு. மேலும் ஆடி செவ்வாய் அப்படிங்கிறது மிக மிக மகத்துவம் பொருந்தியது, சக்தி வாய்ந்தது.
உங்களுக்கே தெரியும், தொடர்ந்து ஒவ்வொரு ஆடி செவ்வாய்க்கும் நம்ம சேனலில் வந்து வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்கேன். மேலும் இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த ச தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தி வந்திருக்கிறதுனால இது அங்காரக சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம், ருணஹர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ருணங்கள் அதாவது கஷ்டங்கள், கவலைகள் இதெல்லாம் நீங்குவதற்கான ஒரு சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்கிறேன். ஒன்று வந்து பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம், நம்மளுடைய தீராத அத்தனை விதமான ருணங்கள்னு சொல்லக்கூடிய இந்த கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள், நோய்கள் இதெல்லாம் நீங்குவதற்கான ஒரு எளிய மந்திரம் குறித்தும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை பீரியட்ஸ் இல்லாமல் அசைவம் சாப்பிடாமல் இருக்கிற சகோதர சகோதரிகள் வந்து மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒரு ஒன்பது பத்து மணிக்குள்ளர வீட்டு பூஜை அறையில் விநாயகர் பெருமான் முன்னாடி ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு இயன்ற நிவேதனம் ஏதாவது வச்சுட்டு நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்கிறது சிறப்பு. வீட்டில் வழிபாடு செய்ய முடியாதவங்க அந்த மாலை நேரத்தில் கோவிலுக்கு போயிட்டு அங்கே நீங்கள் சொல்கிறது இன்னும் சிறப்பு. அவசியம் வந்து இன்றைக்கி நீங்கள் அதை சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் எத்தனையோ நாள் வந்து வேண்டி விரதம் இருந்து பலன் கிடைக்கலனா கூட இன்றைக்கி வந்து நிறைவேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறதுனால இன்றைக்கி அவசியம் வந்து இதைய செய்யுங்க. சரி, முதல்ல அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தரலாம். அதுக்கப்புறமா அந்த எளிய இன்னொரு பரிகாரம் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு பார்த்தரலாம். சரி, இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த மந்திரமானது நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன்.
ஓம் கணேசாய ருணம் சிந்திவரேண்யம் ஹூம் நம் பட் ஸ்வாஹா. ஓம் கணேசாய ருணம் சிந்திவரேண்யம் ஹூம் நம் பட் ஸ்வாஹா. ஓம் கணேசாய ருணம் சிந்திவரேண்யம் ஹூம் நம் பட் ஸ்வாஹா.
ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரங்க, கஷ்டங்கள் தீரக்கூடிய அற்புதமான விநாயகர் மந்திரம். இதை நீங்கள் இன்றைய நாளில் தொடங்கி தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள், நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு சொல்லலாம். தினந்தோறுமே இதை சொல்வதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் இப்போ இருக்கிற பிரச்சனைகள் தீர்வதோடு மட்டும் அல்லாமல் இனியும் எந்தவித பிரச்சனைகளும் வராமல் காப்பாற்றும். அவசியம் சொல்லி பலனடைங்க. சரி, அடுத்து இப்போ கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து பார்த்தரலாம். ஏன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம கல்லுப்பு வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். மேலும் இது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. இது எப்படி செய்யணும் அப்படின்னா, சின்னதாக ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. புதுசாக இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. யூஸ் பண்ண விளக்கே இருந்தால் கூட அதை நல்லா தூய்மைப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பானது பூஜை அறையில் நீங்கள் பரிகாரத்துக்குன்னு வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதுலேருந்து எடுத்துக்கிறது சிறப்பு. இல்லைனா வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நான் கல்லுப்பு வாங்கி வச்சுக்கோங்க, அதை வந்து சில பரிகாரங்களுக்கு பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் புதுசாக வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் எடுக்கிறது ஸ்பூன்லேயே இருந்தாலும் செய்யும்போது நம்ம கைகளால் தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். அதனால் உங்களுடைய வலது கையில் இந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் பிடிச்சிக்கணும். நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு ஒரு நிமிஷம் நல்லா டைட்டாக பிடிங்க, நல்ல ஒரு வெப்பம் வந்து பரவும். அதன் பிறகு தான் இந்த மண்ணகல்ல வந்து நீங்கள் இந்த கல்லுப்பை வந்து போடணும். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மண்ணகல்ல கல்லுப்பு போட்டுக்கோங்க. போட்டு ஒரு பக்கம் பத்திரமா வந்து வச்சுருங்க.
அடுத்து இன்னொரு பொருள் நமக்கு தேவைப்படுது, அதையும் எடுத்துட்டு அதன் பிறகு உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம். என்ன பொருள் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காயும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பணவசிய பொருள், மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி நல்லா பச்சை நிறத்தில் இருக்கிற மாதிரி ஒரே ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது சிவப்பு நிறத்தில் ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வேணால் நீங்கள் அந்த கல்லுப்பாகட்டும், அந்த ஏலக்காய் ஆகட்டும், அந்த பேனா ஆகட்டும், இதெல்லாமே எடுத்துகிட்டு வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி உங்களுடைய கண்களையும் உச்சந்தலையிலையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கும்போது செய்யக்கூடிய பரிகாரம் தான் உங்களுக்கு பலன் கொடுக்கும். இப்போ நீங்கள் எடுத்து வச்ச இந்த ஏலக்காயில் நான்கு திசைகள்லேருந்தும் பணவரவை ஈர்த்து தரக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு உகந்த இந்த ஸ்வஸ்திக் சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஸ்வஸ்திக் சிம்பிள் குறித்து உங்களுக்கே வந்து தெரியும், ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. விநாயகர் பெருமானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரியது. இதை வந்து நம்ம இந்த ஏலக்காயில் சின்ன அளவில் வந்துட்டு வரைஞ்சிக்கணும். இந்த சமயத்தில் கூட நான் அந்த மந்திரம் சொன்னேன் இல்லையா, அதை கூட நீங்கள் வந்துட்டு சொல்கிறதுனா தாராளமாக வந்து சொல்லலாம். இப்போ என்ன பண்ணீங்க அப்படின்னா இந்த ஏலக்காயை வரைஞ்சி முடிச்சதும் உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு முடிக்கோங்க. உங்களுடைய கஷ்டங்கள் வந்து நீங்கணும், நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கணும்னு மனதார விநாயகர் பெருமானையும் இன்றைய நாள் வழிபாட்டிற்குரிய முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் வந்து வேண்டிக்கோங்க. எல்லா பிரச்சனைகளும் தீரணும்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இந்த கல்லுப்பு மேலே இந்த ஒரே ஒரு ஏலக்காயை நீங்கள் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க இதை கொண்டு போயிட்டு பூஜை அறையில் இன்றைக்கி வச்சுருங்க. நாள் முழுக்க அது வந்து அங்கேயே இருக்கட்டும். பீரியட்ஸில் இருக்கிற பெண்களாக இருந்தீங்கன்னா வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்து பூஜை அறையில் வைக்க சொல்லுங்கள். யாருமே இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய வீட்டில் கிச்சனில் கல்லுப்பு வச்சுருக்கீங்க பாருங்கள், அங்கேயே வந்துட்டு கூட நீங்கள் இதை வச்சுருங்க. உங்களுக்கு பீரியட்ஸ் அந்த ப்ளீடிங்கெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா தலைக்கு குளிச்சுட்டு இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு சாமி ரூமில் வச்சிடலாம். இது எத்தனை நாள் அங்கே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் இருக்குதுங்க. விநாயகர் சதுர்த்தி நமக்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வருது. அந்த நாளில் நீங்கள் இந்த ஏலக்காயை கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இந்த கல்லுப்பு வந்து தண்ணீரில் கரைச்சி சிங்க்லேயே வாஷ் பேசன்லேயே ஊற்றி விட்டுடலாம்.
இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் மட்டும் தவிர்த்துட்டு மற்ற நேரத்தில் செய்யுங்க. யமகண்ட நேரம் நமக்கு முடிஞ்சிருச்சுங்க. ராகு காலம் மட்டும் மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பதுக்கிட்டே உள்ள நேரம், அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க.
இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த நாட்களில் பார்த்திங்கன்னா திடீர் பணவரவு, அதிர்ஷ்டம் எல்லாமே நம்ம தேடி வரும். மேலும் நம்ம எதெல்லாம் பிரச்சனைகள்னு நினச்சோமோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல் நம்ம விட்டு விலகிடும். அவசியமாக இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.